நடுவர் தீர்ப்பு உறுதியானது, அதுவே இறுதியானது. 1 point.
இம்மானே நான் தான் வளர்த்தல.
1 point Velathur. 2 point Karthik Brothers.
டேய் எங்கடா இருக்கு உச்சியே? அப்புறம் தர்றா.
பதிவு செய்த அணிகள் எடைமேடைக்கு சென்று எடையை சரிபார்த்து ஆடுகளத்திற்கு வருமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அவன் கரெக்டாக அடிக்கிறான், காலை எடுக்க கம்மனிக்கிறான்.
Bonus plus 1 point.
5 போடுறா. சாபாஸ்ரா. மனே அட்ரிவல் ஸ்கோரர். அவ்வளோதான் போ. வா.
கார்த்திக் பிரதர்ஸ் காட்டுமன்னார்குடி அணியின் மேலாளர் அண்ணன் கார்த்தி அண்ணன் அவர்களையும் துணை மேலாளர் செல்வகுமார் அண்ணன் அவர்களையும் சந்து பாய்ஸ் அவர்கள் வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறது.
தாயம்
பதிவு செய்த அணிகள் எடைமேடைக்கு சென்று உங்கள் எடையை சரிபார்த்து ஆடுகளத்திற்கு வருமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கார்த்திக் பிரதர்ஸ் 12 வெற்றி புள்ளிகளும் வஉசி விளத்தூர் 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன.
ராயே பண்ணி ஆட்டம் ஊறாம பாரு. பார்த்துட்டாரா? ஐயோ, வந்துட்டாரடா. ஐயோ
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடங்கள். கார்த்திக் பிரதர்ஸ் 12 வெற்றி புள்ளிகளும் வஉசி விளத்தூர் 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. கார்த்திக் பிரதர்ஸ் 12 வெற்றி புள்ளிகளும் வஉசி விளத்தூர் 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன.
மாறா மாறா.
குத்திடுவான்டா அவன், நேராண்டா வரான். முன்னாடி ஆளை காலி பண்ணிட்டு போனானா காலுங்கன்னு ஏதாச்சும் வேறு வேலை பார்த்துட்டு இருப்பான்.